தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு பின்லாந்து தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த பின்லாந்து குடியரசு என்பது வடக்கு ஐரோப்பாவில் அமைந்துள்ள ஒரு நாடாகும். இங்கு சுமார் 56 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். இவர்கள் சுமார் 65% கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, 33% மதமில்லை என்கிற நம்பிக்கையிலே இருக்கிறார்கள். இந்த பின்லாந்து தேசத்துக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இந்த பின்லாந்து தேசமானது ஒரு மகிழ்ச்சியான நாடுகளின் தரவரிசை பட்டியலிலே ஐரோப்பிய நாடான பின்லாந்து முதல் இடத்தை பெற்றுள்ளது. இத்தேசமானது ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தால் நிரப்பப்படும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். பின்லாந்து தேசமானது 19 பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இவை 309 நகராட்சிகளாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பின்லாந்து தேசத்திலே ரட்சிப்பு கர்த்தருடையது என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ரட்சிக்கப்பட நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, பின்லாந்து தேசத்துக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. 56 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய கண்கள் இந்த தேசத்திலே பதிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும் ஆண்டவரே. மகிழ்ச்சியான நாடு என்று பெயர் பெற்றிருக்கிற இந்த நாட்டிலே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் முழங்கத்தக்கதாய் ஆவியானவரை நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. மதம் இல்லை என்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவை கண்டுகொள்கிற பாக்கியத்தை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இவர்களுடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும். இங்குள்ள திருச்சபைகளுக்குள்ளே ஒரு பெரிய எழுப்புதலை தாங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அநேக ஜெபிக்கிற ஜெப வீரர்கள், தேசத்துக்காக ஜெபிக்கிற ஜெப வீரர்கள் உருவாக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். அந்த நல்ல கிருபையை கர்த்தர் பின்லாந்து தேசத்தின் மீது ஊற்றுகிறபடினால் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.